வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 31/1/2025 ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தக்காளி வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 150 ரூபாயிலிருந்து 220 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில தக்காளி 240க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய்ங்க, உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விலை வந்து வீழ்ச்சிங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கிட்ட வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சம்பா மிளகாய் எந்த மாற்றம் இல்லைங்க. 25 ரூபாயிலிருந்து 27 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரை 28 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் விலை வந்து வீழ்ச்சியில் இருக்குதுங்க. ஒரு கிலோ பீட்ரூட் பார்த்தீங்கன்னா வெறும் 7 ரூபாயிலிருந்து 9 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாகுதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் இன்னுமே விலை வந்து ஒரு மாற்றம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் 33 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாகுதுங்க. ஒரு சில வெங்காயம் 5 ரூபா 4 ரூபா முன்னப்பில் போகலாங்க. நார்மலாக இந்த இடத்த போகுதுங்க. பெரிய வெங்காயம் 25 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 260 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து இன்னும் வீழ்ச்சியில் இருக்குதுங்க. ஒரு கிலோ வரி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 10 ரூபாய்ங்க. அதுலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 7 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டையுமே விலை வந்து வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 15 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காயும் விலை சற்று குறைவுங்க. நாசிக் முருங்காய் ஒரு கிலோ 90 ரூபாய்க்கும், சோலாப்பூர் முருங்கை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க நார்மல் சுரை பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 7 ரூபாய்க்கும், பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா 9 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க அதிகபட்ச விலையாக. வெண்டைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 33 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அப்புறம் அதுலேருந்து கீழே விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா நார்மலாக வரி அண்டு நார்மல் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 12 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க, எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக எலுமிச்சம்பழம் 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
கொத்தவரங்காய்ங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தவரையாக இருந்தால் ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 7 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. பூசணிக்காயும் 7 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. சேனைக்கிழங்கு ரேட் கேட்டிருந்தீங்க. சேனைக்கிழங்கு வந்து ஃபுட்டேஜ் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஒரு கிலோ 38 ரூபாய்க்கு வந்து சேனைக்கிழங்கு வந்து இன்றைக்கி அதிகபட்ச விலையை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வேறு ஏதாச்சும் காய் வேணால் நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த காய் வந்து நெக்ஸ்ட் டே 2 டேஸ்க்குள்ளே வந்து எடுத்து அப்டேட் பண்ண பார்க்குறேங்க. இந்த வீடியோவை அனைத்து விவசாய தோழர்களுக்கும் தோழமைகளுக்கும் விவசாயம் செய்யும் நண்பர்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விவசாய தகவலும் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.